nilaksan காலப்பகுதி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த காலப்பகுதியில் நாங்கள் ஊடக பணியாற்றி கொண்டிருந்தோம். அவர் மாணவனாக இருந்தார், செயல்பட்டிருந்தார். அந்த நேரம் ஊடக பணியாற்ற யாரும் வழிகிட்டால் அந்த வீட்டுக்காரர் விடுறது இல்லை. ஊடக வேறு வேலைகளை பாருங்க, ஊடக பணிக்கு போகாதீங்க. அந்த காலப்பகுதியில் ஒரு ஊடக பணியாளர், ஒரு ஊடக மாணவனை படுகொலை செய்த காலம்ன்றது உண்மையில் அந்த ஊடக கற்கையை கூட கற்க மறக்கிற சூழல் அப்போ இருந்தது. பெற்றோர்கள் பிள்ளைகளை ஊடக கற்க வேண்டாம், வேறு தொழிலை பாருங்க. இந்த நாட்டு அரசு வழிவந்த அரசுகள் வந்து இன்றைக்கும் இப்படியான ஊடக படுகொலைக்கு நீதி இன்றைக்கும் ஒரு ஊடகவியலாளர் விசாரணை கூட எடுக்காத போது பெரிய ஒரு துன்பத்தில் தான் இந்த ஊடக பணியை ஊடகவியலாளர்கள் இன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்று கூட இதே இடத்தில் நிறைய இப்போ வடிவங்கள் மாறலாம், ஆனால் விசாரணைகள் வாக்குமூலம் என்று சொல்லி ஒவ்வொரு ஊடகவியலாளர்கள் பலாலி போலீஸ் நிலையமாக இருக்கட்டும், யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் கூப்பிட்டு செய்தி சம்பந்தமாக வாக்குமூலம் எடுக்கிற அச்சுறுத்தல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஊடக பணி உண்மையில் மாணவனாக இருந்து அந்த வெடி வாங்கின அந்த மாணவன் இன்றைக்கு நீங்கள் சகோதரன் nilaksan வந்து அந்த நாள் சாளரம் சஞ்சிகை ஒன்று செய்கிற போது நான் பார்த்திருக்கிறேன், சஞ்சிகை பார்த்திருக்கிறேன், அவரோட பேசியிருக்கிறேன். அந்த நாள் அந்த நமது நாடு பத்திரிகை என்ற உதவி ஆசிரியர் நான் அந்த காலப்பகுதியில் இருந்தேன். அந்த பத்திரிகை 4 பேர் சுடப்பட்டு நிர்வாக இயக்குனர் சிவமாராயணன் சுடப்பட்டு அந்த பத்திரிகை மூடப்பட்டிருந்த அந்த காலம். இது இன்று வந்து அரசு, இன்று வந்த புதிய அரசு கூட ஏதோ ஏதோ தற்செயலாக நடந்த விபத்துக்கள், அது அந்த போர்க்காலங்களில் அது சாகிறதா, அது சுடப்பட, எங்கேயாவது சுட்டா எங்கேயாவது புதைக்கிறதான்னு சொல்லி இப்பத்த அரசும் அதையே தான் சொல்லி கொண்டு போகிற காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் இந்த ஊடகவியலாளருக்கு பாதுகாப்பு, அவர்கள செய்திக்கு ஜனநாயக ரீதியில் ஒரு தீர்வு இன்றித்தான் நாங்கள் இன்றைக்கும் இந்த மண்ணில் செய்தி எழுதுகிறோம். இந்த இடத்துல உண்மையில் படுகொலை செய்யப்பட்டு எங்களை ஊடகவியலாளர் 39 பேரை நினைவு கூர்ந்து கொண்டு தான் வருகிறோம். அதில் அந்த 39 பேரில் மாணவன் என்ற ரீதியில் பெரும் துயரம். இந்த இடத்துல நாங்கள் இத்தனை பேர் இந்த இடத்துல கூட ஒரு உதயன் செய்தியாளர் சுடப்பட்டார். அப்படி அந்த இடங்கள் நாங்கள் ஒவ்வொரு இடங்கள்லேயும் யார் யார் சுடப்பட்டார் ஆயுத மொழியில், அதாவது உயர் பாதுகாப்பு வலயம் இராணுவ பகுதிக்குள்ளே தான் ஊடகவியலாளர்கள் சுடப்பட்டார்கள் என்றது நாங்கள் பதிவேட்டில் பதிவு. எந்த இடத்தை இருந்தாலும் மூன்று தரம் வந்த ஜனாதிபதிகளை சந்தித்தாலும் நாங்கள் இதைத்தான் வலியுறுத்தி வருகிறோம். இராணுவ பகுதிகள் தான் சுடப்பட்டார். ஆனபடியாக நீங்கள் கண்டிப்பாக விசாரணையை முன்னெடுக்கும். யாரையுமே இந்த நிமலராஜன்ற ஒரு விசாரணையை வந்து கண் துடைப்புக்காக எடுத்து அது இடைவெளியே அந்த நீதிமன்றம் அதை கைவிட்டுள்ளது என்றது உங்களுக்கு தெரியும். அப்படிதான் தமிழர்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள் படுகொலைகள் என்றது இன்றைக்கு நீதி இல்லாமல் நடுத்தெருவில் இருக்கிறது. உண்மையில் கவலைக்கிடமான இடம் என்று சொல்லிக்கொண்டு சுடரினை ஏற்றுவதற்காக அவரின் சகோதரர் அவரது தந்தை அவர்களை வந்து சுடர் ஏற்றுவார். நான் கதைக்கிறேன். ஓகே, நான் கதைக்கிறேன். நான் கதைக்கிறேன்.
சைடில்.
ஆ இல்லை.
வாங்க.
உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
சகாதேவன் nilaksan. உண்மையாகவே ஏற்கனவே செல்வாண்ணா குறிப்பிட்டது போல் இலங்கையில் தமிழ் ஊடக பரப்பில் ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிற அச்சுறுத்தல்கள் தெரியும். அந்த வகையில் ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிற அச்சுறுத்தல்களாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம். அந்த வரிசையில் நாங்கள் எத்தனையோ பட்டியல்படுத்தலாம். அதில் சகாதேவன் நிலக்ஷனும் உண்டு. அவர் தன்னுடைய 22வது வயதில், அதாவது 2007ஆம் ஆண்டு இதே ஒரு நாளில் மாணவனாக, அதாவது யாழ் பல்கலைக்கழகத்தின் ஊடக கற்கைகள் பயிற்சி மைய வளாக மையத்தின் கற்கைகள் மாணவனாக இருக்கும்போது பார்ட் டைமாக சாளரம் பத்திரிகையில் வேலை செய்யக்கையில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டவர். அது உண்மையாக ஒரு கவலைக்குரிய விடயம். அதுக்கான நீதிகளோ எதுவுமோ இன்னும் கிடைக்கவும் இல்லை. அதை தொடர்ந்து ஊடகவியலாளர்களின் இழப்புக்கான நீதிகளும் கிடைக்கவில்லை. தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. தற்போது இப்போ செம்மணியில் நடக்கிறதையும் நாங்கள் பார்த்தா தமிழ் ஊடக பரப்பில் இருக்கிற சிக்கல்களை நாங்கள் அறியலாம். அதே மாதிரி சகாதேவன் நிலக்ஷனுக்கும் யாழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஊடக கற்கைகள் துறைக்கும் உண்மையாகவே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஊடக கற்கைகள் துறைக்கு சகாதேவன் nilaksan அவர்களுடைய குடும்பத்தினரால் உண்மையாகவே ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு பாராட்டு மெடல் ஒன்று வருடா வருடம் வழங்கப்படுகிறது. நான் நினைக்கிறேன் அது இனிமேல் இந்த வருடம் நடக்க போகிற ஒரு அந்த கன்வொகேஷனில் 8வது வருடமாக தொடர இருக்கிறது. ஊடக கற்கைகள் துறையில் சிறந்த பொறுப்பேற்ற எல்லா வகையிலையும் கல்வியிலையும் எல்லாத்திலையும் சிறந்து விளங்கிய மாணவர்களை கௌரவிக்கும் முகமாக அவர்களுடைய குடும்பத்தினரால் ஒரு மாணவனோ ஒரு மாணவி தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்குரிய அந்த தங்க மெடல் வந்து வழங்கப்படுகிறது. அந்த வகையில் நாங்கள் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஊடக கற்கைகள் துறை சார்பில் மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வருடமும் இப்போ வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த மாணவனும் இதுக்குள்ளே தான் இருக்கிறார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் நடக்க இருக்கிற கன்வொகேஷன் அவருக்காக வழங்கப்படுகிறது. அப்போ அந்த அந்த அவருடைய பெயர் வந்து இனிமேல் எப்பவுமே வந்து ஊடக கற்கைகள் துறையில் நிலைத்திருக்கும். அதுக்காக அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் ஊடக மையத்திற்கும் எங்களுடைய நன்றிகளை ஊடக கற்கைகள் துறை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த இவ்வாறான ஊடகவியலாளர்களுடைய இந்த அச்சுறுத்தல்களுக்காக இருக்கலாம், கொலைகளுக்காக இருக்கலாம், நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.
நிரோஸ் வாரங்கள் நிரோஸ் தானே நிரோஸ் வாயால் பேசுகிறத வைத்து தீர்மானிக்கிற சக்திகள் அந்த காலம் இருந்தது. செயல்படுவது நடத்தி கொண்டே ஊடக ஜனங்களை வச்சு என்ன நடந்ததுன்னே தெரியாது.
எங்களுடன் ஒன்றாக பயணித்து கல்விச் சூழலுமாக இருக்கலாம் அல்லது ஊடகத்துறையில் பணியாற்றி தன் இன்னுயிரை ஆகுதியாக்கிய சகாதேவன் nilaksan அவர்களுடைய நினைவேந்தல் தினத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே nilaksan ஒரு சிறந்த ஊடகவியலாளராக தமிழ் தேசியம் சார்ந்து எவ்வாறு எல்லாம் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றலாம் என்ற அடிப்படையில் தான் தன்னுடைய ஊடகத்துறை வாழ்க்கையை தொடர்ந்த ஒருவர். அவருடைய பயண முயற்சிகள் என்பது அறிவுப்புலம் சார்ந்ததாகவும் அதே நேரத்திலே ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட நெறிமுறைப்படுத்தப்பட்ட ஒரு ஊடக வாழ்க்கையை தான் முன்கண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு அர்ப்பணிப்பான சிந்தனையுடன் கூடியதாக இருந்தது. எங்களுடைய தமிழ் ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட நெருக்கடிகளையும் அடக்குமுறைகளையும் இந்த மண்ணிலே சந்தித்து வந்திருக்கின்றார்கள். இந்த நெருக்கடிகள் அடக்குமுறைகள் என்று எல்லாம் வரும்போது எங்களுடைய அடிப்படை தார்மீகம், அதாவது தமிழ் தேசியம் சார்ந்து மறைக்கப்படுகின்ற உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற சிந்தனை ஓட்டத்தின் அடிப்படையிலே சகாதேவன் nilaksan அவர்களுடைய சிந்தனை எப்போதுமே ஆழமாக பதிந்திருந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பார்க்க போன்ற போது அவர் ஒரு ஊடகத்துறை சார்ந்த ஒரு போராளியாக நீண்ட நெடிய பயணம் ஒன்றை தொடர்வதற்கு இருந்த வேளை இலங்கையிலே திட்டமிட்ட தமிழ் மக்களுக்கு எதிரான படுகொலைகளின் வரிசையிலே அவரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய இல்லத்திலே அதிகாலையிலே ஊரடங்கு வேளையிலே எவரும் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலையிலே சென்றவர்கள் அவரை படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கொலைகள் அனைத்துக்கும் இலங்கை அரசாங்கம் தான் பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான விதிமுறை. இலங்கை அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட படுகொலைகளில் ஒன்றாகத்தான் நாங்கள் இதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது. அடிப்படையிலே இலங்கை, அதாவது ஒரு ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் ஊடகத்துறை என்பார்கள். அந்த தூண்களிலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் முகமாக தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிலேச்சத்தனமான மனித உரிமை மீறல்களை வெளிக்கொண்டு வருகின்ற வகையிலே செயற்பட்ட ஊடகவியலாளர்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள். மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் இலக்கு வைக்கப்பட்டார்கள். அதிலே நிலக்ஷனுக்கு என்று ஒரு பல்பரிமாணம் காணப்படுகின்றது. ஒரு மாணவர் ஒன்றிய, தமிழ் மாணவர் ஒன்றிய தலைவராக இருந்து அதே நேரத்திலே ஊடகத்துறையிலும் தன்னை நிலைநிறுத்த வேண்டும் என்ற கோட்பாட்டுடன் செயற்பட்ட ஒரு நண்பனாக nilaksan அவர்கள் இருக்கின்றார். அந்த காலகட்டத்திலே எங்களுடன் இணைந்து பணியாற்றியதிலே இந்த வீதிகளுக்கு அண்மையிலே செல்வராஜா ரஜிவர்மன் அவர்களை இங்கே செல்வண்ண இருக்கின்றார். செல்வராஜா ரஜிவர்மன் அவர்களை நாங்கள் இந்த ராசாவின் தோட்ட பகுதியிலே அநியாயமாக துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு இரை கொடுத்திருக்கின்றோம். அதுபோன்று கொக்குவிலே அவருடைய இல்லத்திலே அதிகாலை வேளையிலே nilaksan அவர்களை இரையாக்கி இருக்கின்றோம். இவை அனைத்தும் ஒரு உயர்ந்த பட்ச தியாகங்களாக இருந்த போதும் எங்களுடைய இனத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஒரு ஒடுக்கப்படுகின்ற அடக்கப்படுகின்ற இனம் என்ற வகையிலே இவை எதற்குமே நீதி இந்த இலங்கையினுடைய பொறிமுறைக்குள்ளே, நீதித்துறை பொறிமுறைக்குள்ளே வழங்கப்படவில்லை. அது வழங்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் தென்படுவதாக ஒன்றும் எந்த காலத்திலும் கூறிக்கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றோம். ஆட்சிகள் மாறி செல்கின்றன, ஆனால் அரசு என்ற கொள்கையின் அடிப்படையிலே இந்த இழப்பு, அதாவது இந்த பாரதூரமான இந்த நடவடிக்கைகள் எதற்குமே எங்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை. சகாதேவன் nilaksan அவர்களுடைய தாயார் அவருடைய இறுதி மூச்சு வரை அவர் தன்னுடைய பிள்ளைக்கு நீதி வேண்டும் என்று ஒரு போராடிய தாயாக மரணித்தார். அவர் தன்னுடைய உயிரை பிரியும் சந்தர்ப்பத்திலும் சகாதேவன் nilaksan அவர்களுடைய எண்ணத்தில் தான் வாழ்ந்தார். எப்போது எங்களை சந்திக்கும் போது எல்லாம் அவர் தன்னுடைய மகன் பற்றிய ஒரு ஆழ்ந்த சிந்தனையிலும் அதே நேரத்திலே தன்னுடைய மகனுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், அதுபோன்று ஏனைய இளைஞர்களுக்கு நடந்த அநீதிகளுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற உச்சபட்ச கோரிக்கையுடன் வாழ்ந்த ஒரு தாயை கூட நாங்கள் பிரிந்திருக்கின்றோம். இவ்வாறாக இந்த காலகட்டங்கள், அதாவது ஒரு போருக்கு பின்னரான சூழ்நிலையிலும் எங்களுக்கு நீதிகள் வழங்கப்படாது காலந்தாழ்த்தப்பட்டு செல்கின்ற நிலைமை என்பது அடிப்படையிலே எங்களுடைய மக்களிலே, அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக போராடக்கூடிய அனைவருடைய கோரிக்கைகளையும் அதாவது சகஜப்படுத்துதல், அவற்றை இல்லாதொழித்தலுக்கான ஒரு உத்தியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த இடத்திலே உண்மையிலே நடந்த அநீதிகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், அவை உரிய வகையிலே விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், இவை மீதான ஒரு சர்வதேசத்தின் பார்வையும் அவதானமும் செயற்பாடும் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இந்த இடத்திலே அவருடைய சகாதேவன் nilaksan அவர்களுடைய பிரிவு என்பது அவருடைய குடும்பத்திற்கான பிரிவு மாத்திரமல்ல, எங்களுடைய தமிழ் தேசத்திற்கான பிரிவு. இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்றித்ததாக இந்த நீதிக்காக குரல் கொடுப்போம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
கனத்த இதயங்களோட இணைந்திருக்கும் உறவுகளோட இணைந்து கொண்டு சகாதேவன் நிலக்சனை நாங்கள் இன்றைக்கு நினைவு கூர்றோம் என்று சொன்னால், அவர் தமிழர் தேசத்துக்கு ஆற்றிய அவருடைய பணி இன்றைக்கும் நாங்கள் நினைவு கூர்றதுக்குரிய ஒரு காரணமாக தொடர்ந்து இருக்கின்றது. ஒரு ஊடகவியலாளர் என்பது ஒரு தமிழ் தேசத்தினுடைய ஒரு போராளி. அந்த வகையிலே தமிழருடைய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஊடகவியலாளருடைய பங்கு என்பது நாங்கள் சொல்லில எழுத்தில் அடக்க முடியாதவர்கள். போர்க்கால சூழல்களில் தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்து தியாகித்து பணியாற்றிய ஒரு போராளிகள். மௌனிக்கப்பட்ட மக்களுக்கு செல்ல முடியாத செய்திகளை ஏதோ ஒரு வகையில் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இந்த செய்திகளை உலகுக்கு கொண்டு வர வேண்டும், அநீதிகளை அடக்குமுறைகளை உலகுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற பெரும் பங்காற்றிய இந்த போராளிகள் தான் இந்த போர்க்காலத்தில் இயங்கிய ஒரு போராளிகள், ஊடக போராளிகள். இந்த ஊடக மையத்தில் இருக்கிறார்கள் பல ஊடகவியலாளர்கள். அதில் அந்த போர்க்கால சூழலில் துப்பாக்கி முனைகளுக்கு ரவைகளை தங்களுக்கு அடுத்த இலக்கென்று தெரிஞ்சு கூட பல போராளிகள் பணியாற்றியிருக்கிறார்கள் இந்த தேசத்துக்காக. இவர்களும் ஒரு மெழுகுவர்த்தி போல் தங்களை உருக்கி தமிழர்கள் தேசத்துக்கு ஒளியினை பாய்ச்சுவதற்கு பாய்ச்சும் முகமாகவே செயற்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த தேசத்தினுடைய ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக அன்புக்குரிய nilaksan அவர்களுடைய நினைவுகள் எங்களை விட்டு இன்னும் அகலவில்லை. ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருந்தாலும் அவர்களுடைய ஆத்மா, அவருடைய இலட்சிய பயணம் நோக்கி நகர்வதற்கு இவருடைய நினைவு கூறல்கள் தொடர்ந்தும் எங்களோட இணைந்து கொண்டிருக்கும். இதே நேரத்தில் இவர் ஆற்றிய பணிகளை ஏனைய ஊடக போராளிகள் தொடர்ந்தும் அந்த இலக்கினை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் குரலற்றவரின் குரல் அமைப்பினுடைய செயற்பாட்டுக்கு பிரதானமாக இந்த போரின்ற விளைவு அதில் ஒரு பகுதியினர் இன்றைக்கும் சிறைகளிலே இருக்கின்றார்கள். அந்த சிறைகளில் இருக்கின்ற அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்காக பிரதானமான அவர்களை கொண்டு வாரத்துக்குரிய அவர்களை அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் அங்கே சிறைக்குள்ளே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை வெளிச்சம் போட்டு வெளியில கொண்டு வந்து ஒரு பிரதான ஒரு பேசுபொருளாக்கி அவருடைய விடுதலைக்கான ஒரு பிரதான ஒரு பங்களிப்பினை இந்த ஊடகம் செய்து கொண்டிருக்கிறது. அதில் ஊடகவியலாளர்கள் என்றது பிரதான ஒரு பங்காளிகளாக இன்றைக்கும் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த nilaksan அவர்களுடைய பங்கும் இந்த தமிழருடைய விடுதலையும் எங்களுடைய கைகளுடைய விடுதலை விடயத்திலையும் நாங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய இருக்கின்றது. எனவே இவருடைய இந்த எண்ணங்கள், இவருடைய இலட்சியங்கள் ஈடேற தொடர்ந்தும் நாங்கள் இந்த எங்களுடைய இலட்சிய பயணத்தில் நாங்கள் தொடர்ந்தும் பயணிக்கும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.